வணக்கம். லக்ஷ்மி தேவி பக்தி பாடல். துளசி தாயே துணை புரிவாயே, துளசி தாயே துணை புரிவாயே, அளவில்லா கருணை கொண்டவள் நீயே, மாயன் மகாவிஷ்ணு மேனியிலே துளசி மாலையாய் தவழ்ந்து அலங்கரிப்பவளே, மாலையாய் தவழ்ந்து அலங்கரிப்பவளே, ஜெய ஜெய தேவி நமோஸ்துதே, ஜெய ஜெய துளசி நமோஸ்துதே, ஜெய ஜெய பிருந்தா நமோஸ்துதே, ஜெய ஜெய லக்ஷ்மி நமோஸ்துதே. துளசி தாயே துணை புரிவாயே. மதரசி மாதவி வைகுண்டவாசி, மாதரசி மாதவி வைகுண்டவாசி, வேதங்கள் போற்றிடும் மாதவசினி, வேதங்கள் போற்றிடும் மாதவசினி, தேசம் முழுவதும் கொண்டாடும் தேவி, தேசம் முழுவதும் கொண்டாடும் தேவி, கேசவன் மார்பினில் உந்தன்னாச்சி, கேசவன் மார்பினில் உந்தன்னாச்சி, துளசி தாயே துணை புரிவாயே. கன்னியர்க்கு திருமணம் முடிப்பவள் நீயே, மங்கையர் மாங்கல்யம் காத்திடுவாயே, கன்னியர்க்கு திருமணம் முடிப்பவள் நீயே, மங்கையர் மாங்கல்யம் காத்திடுவாயே, சந்தான சௌபாக்கியம் தருபவளே, சந்தான சௌபாக்கியம் தருபவளே, நாங்கள் சந்ததம் வணங்கும் சிந்தாமணியே, சந்ததம் வணங்கும் சிந்தாமணியே, துளசி தாயே துணை புரிவாயே, துளசி தாயே துணை புரிவாயே. எல்லோர் வீட்டிலும் நடுமுற்றத்தை அலங்கரிக்கும் முன் பீடம், நீ இல்லாத இடமே இல்லை எங்கும் துளசி மாடம். எல்லோர் வீட்டிலும் நடுமுற்றத்தை அலங்கரிக்கும் உன் பீடம். நீ இல்லாத இடமே இல்லை எங்கும் துளசி மாடம். எல்லோர் வீட்டிலும் நடுமுற்றத்தை அலங்கரிக்கும் உன் பீடம். நீ இல்லாத இடமே இல்லை எங்கும் துளசி மாடம். சந்தனம் குங்குமம் பூஜை செய்திடும் மங்கையர் கூட்டம். சந்தனம் மஞ்சள் குங்குமம் பூஜை செய்திடும் மங்கையர் கூட்டம். நங்கநாதனின் நந்தவனத்தில் நீ ஒரு பூந்தோட்டம். நங்கநாதனின் நந்தவனத்தில் நீ ஒரு பூந்தோட்டம். கற்பக தருவே துளசியம்மா, காமதேனுவே நீயம்மா, கவலைகள் தீர்ப்பாய் துளசியம்மா, அவனியை காப்பாய் தாயம்மா. துளசி தாயே துணை புரிவாயே, அளவில்லா கருணை கொண்டவள் நீயே துளசி தாயே துணை புரிவாயே. நன்றி.